ஸ்வீட்டோ காரமோ, அது SVS கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம்.
ஹாய் வியூவர்ஸ், வேல்மார்ட் மைதா மாவுல டீ கடை ஸ்டைல் அப்பம் செய்ய போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அப்பம் செய்ய தேவையான பொருட்கள்: வேல்மார்ட் மைதா மாவு 1 கப், SVS அரிசி மாவு 3/4 கப், ஜீனி 1 கப். முதல்ல ஒரு பெரிய பவுல்ல 1 கப் மைதா மாவு, 3/4 கப் அரிசி மாவு, 1 கப் சீனி போட்டு ஒன்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து இட்லி மாவு போல மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, இதுதான் பதம். அடுத்து அடுப்பை பற்ற வச்சு பொரிக்க தேவையான அளவு வேல்மார்ட் கடலை எண்ணெய் ஊற்றி இருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு குழிக்கரண்டியில கொஞ்சமா மாவு எடுத்து ஊத்திக்கலாம். 3 இல்லைன்னா 4 ஊத்துனா போதும். ஒரு நிமிஷம் கழிச்சு இப்படி புஷ்ஷுன்னு வந்ததும் திருப்பி போடுங்க. நல்லா வேக விடுங்க. பாருங்க, அப்பம் அழகா வர ஆரம்பிச்சிருச்சு. 2 நிமிஷம் கழிச்சு திருப்பி திருப்பி விடுங்க. பாருங்க, அப்பம் ஆரஞ்சு கலர்ல வர ஆரம்பிச்சிருச்சு. இப்படி நல்ல கலர் வந்ததும் எண்ணெயை வடிய விட்டு எடுங்க. அவ்வளோதான், டீ கடையில செய்யற மாதிரியே அப்பம் அப்படியே வந்திருக்கு. டேஸ்ட்டும் செமையா இருக்கும். இந்த இனிப்பப்பத்தை ரொம்ப ஈஸியா எல்லாரும் செஞ்சிடலாம். நான் சொன்ன மாதிரியே நீங்களும் வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.